இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டும் என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனை. அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் அதிராம்பட்டினம் நகராட்சி தக்வா பள்ளி மீன் மார்க்கெட்டில் தாங்க. இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை ஏழு முப்பதுங்க.
நானூறு ரூபாய் ஒண்ணா தரேன். நானூறு ரூபாய் நண்டு, நானூறு ரூபாய் கிலோ. நானூறு ரூபாய், நானூறு ரூபாய்.
இருபத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொண்ணூத்தி இருபத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொண்ணூத்தி நூத்தி தொண்ணூத்தி இருநூத்தி தொண்ணூத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி முப்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று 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 முப்பத்தி ஒன்று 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 எழுதிக்கா. இருநூத்தி தொண்ணூத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி முப்பது முன்னூத்தி தொண்ணூத்தி தொண்ணூத்தி அஞ்சு அஞ்சு நாலு தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி முப்பது ஒன்று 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 நூறு நூற்றம்பது இருநூறு இருநூத்தம்பது முந்நூறு முந்நூற்றம்பது நானூறு நானூற்றம்பது ஐநூறு முப்பது ஒன்று ஐநூறு முப்பத்தி ஒன்று ஐநூறு.
ஏழாயிரம் ரூபாய், ஏழாயிரம் ரூபாய், ஏழாயிரத்தி நூத்தி தொண்ணூறு ரூபாய், இருநூத்தி தொண்ணூத்தி ரூபாய், முன்னூத்தி தொண்ணூத்தி ரூபாய், ஏன் நாலு தொண்ணூத்தி ரூபாய், அஞ்சு அஞ்சு தொண்ணூத்தி ரூபாய், ஏழு ஐநூத்தி தொண்ணூத்தி ரூபாய், ஏழு ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு ஆறு தொண்ணூத்தி ரூபாய், ஒன்பது தொண்ணூத்தி ரூபாய், ஏழு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏ கவுண்டரா, ஏழு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபாய், எட்டாயிரம் ரூபாய், எட்டாயிரம் எட்டாயிரம் எட்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரூபாய், எட்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரூபாய், இருநூத்தி தொண்ணூத்தி ரூபாய், இருநூத்தி தொண்ணூத்தி ரூபாய், எட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி எட்டு இரநூத்தி தொண்ணூத்தி ரூபாய், எட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி கவுண்டரா, எட்டு இரநூத்தி தொண்ணூத்தி எட்டு இரநூத்தி தொண்ணூத்தி ரூபாய், எட்டு முந்நூத்தி தொண்ணூத்தி ரூபாய், முந்நூத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்தி முந்நூத்தி தொண்ணூத்தி ரூபாய், எட்டாயிரத்தி முந்நூத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்தி முந்நூத்தி தொண்ணூத்தி பத்து பதினஞ்சு ரூபாய், இருபது ரூபாய், இருபத்தஞ்சு ரூபாய், ஐநூத்தி இருபத்தஞ்சு, முப்பது ரூபாய், முப்பத்தஞ்சு ரூபாய், ஐம்பது ரூபாய், ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது ரூபாய், ஐம்பத்தஞ்சு ரூபாய், ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு, அறுபது ரூபாய், அறுபத்தஞ்சு ரூபாய், எண்பத்தஞ்சு ரூபாய், தொண்ணூறு ரூபாய், தொண்ணூத்தஞ்சு ரூபாய், ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு, ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு, ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு யார் கேள்வி? ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு, யாரு கேள்வி? ஐநூத்தி தொண்ணூத்தி அறநூறு ரூபாய், அறுநூத்தி அஞ்சு ரூபாய், பத்து ரூபாய், பதினஞ்சு ரூபாய், ஐம்பது ரூபாய், நானூறு ரூபாய், நானூத்தி ஐம்பது ரூபாய், ஐநூறு ரூபாய், ஐநூத்தி ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது. இங்கே கேள்வி. ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது, அறநூறு ரூபாய், அறுநூத்தி ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, ஏழுநூறு ரூபாய், ஏழுநூறு, எழுநூத்தி ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கேள்வி இருக்கா? ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கேள்வி இருக்கா? ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய்.
எங்க நூறு?
அது மொத்தம் கம்பியில போட்டுருவோம்.
ஆயிரத்தி நானூறு, நானூத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஒண்ணு கேளுங்க. ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாய், எழுநூத்தி ஐம்பது. இல்ல, புரியல கிடையாது. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, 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 ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா. உங்களுக்கு கேள்வி இருக்கா? ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது.